வணக்கம். டாக்டர், டீச்சர், லாயர், அதாவது வைத்தியர், ஆசிரியர், வக்கீல், இவர்களை மட்டும்தான் தொழிலின் பெயர் சொல்லி அழைக்கிறோம். நாங்கள் பிறந்ததும் பெற்றோர் வைக்கும் பெயரை விட அவர்கள் பார்க்கும் தொழிலிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிடுவது இந்த மூன்று தொழிலிலும் உள்ளவர்களை மட்டும்தான். டாக்டர் செந்தூரன், அதாவது இப்பொழுது அண்மையில் காலமாக நடந்து வரும் சாவகச்சேரி பிரச்சினை எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். அதில் முக்கிய காரணியாக இருக்கும் டாக்டர் அர்ச்சுனாவிற்கு பதிலடி கொடுப்பதாக நினைத்து கொண்டு ஒரு காணொளி ஒன்றை விட்டிருக்கிறார் டாக்டர் செந்தூரன். அதில் அவர் கூறுகிறார், ஒரு இடத்தில் முழு DOCTORS மீதும் உள்ள கார்ப்புணர்வால் தான் மக்கள் இவ்வாறு நடந்து கொள்வதாக. அது தவறு. நிறைய வைத்தியர்கள் உண்மையாக உணர்வு ரீதியாக வைத்தியம் பார்க்கிறார்கள். உதாரணமாக எனது உறவினர்களில் ஒருத்தியான சகோதரியும் அவள் கணவரும் வைத்தியர்களாக தொழில் செய்கிறார்கள். தனது சொந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்க கூட முடியாமல் நோயாளர்களை பார்வையிட அவள் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறாள். குழந்தை பிறந்து ஒரு மாத விடுமுறையின் பின்னர் குழந்தையை அவளது தாயார், அதாவது எனது சின்னம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்று அங்கு வைத்துத்தான் அவள் குழந்தைக்கு பாலூட்டி இருக்கிறாள். ஒரு கொண்டாட்டத்திற்கு கூட வர முடியாமல் நோயாளருக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் சகோதரியையும் அவள் கணவரையும் போல பல வைத்தியர்கள் நல்ல விதமாக உண்மையாக வைத்திய தொழில் செய்கிறார்கள். நேரம், காலம், பகல், இரவு, தங்களது உடல் உபாதைகள் இவற்றை கூட பாராமல், இவற்றை பொருட்படுத்தாமல் வைத்திய தொழிலை சிரத்தையுடன் செய்பவர்கள் பலர். அவர்களைப் போல நல்ல வைத்தியர்களுக்கு எதிரானது அல்ல என்பதை, இந்த மக்கள் கொந்தளிப்பு வந்து அவர்களைப் போல நல்லவர்களுக்கு எதிரானது அல்ல என்பதை டாக்டர் செந்தூரன் அறிய வேண்டும். நல்ல உள்ளம் படைத்த டாக்டர்களை இந்த மாஃபியா கும்பல் டாக்டர்களுடன் அவர் யாருமே கூட்டு சேர்க்கக்கூடாது. அதே நேரம் அவர் தனக்கு தெரிந்தும் தெரியாமலும் சில உண்மைகளை கூறியிருக்கிறார் அவரது காணொளியில். அதாவது அதில் டாக்டர் அர்ச்சுனாவிற்கு சார்பாகவும் சில உண்மைகள் வெளிவந்திருக்குது. அவர் தன்னை அறிந்து சொன்னாரா அறியாமல் சொன்னாரான்றது தெரியாது. அதாவது உண்மை எங்கேயுமே வெளிப்பட்டு விடும் என்றதுக்கு இது ஒரு உதாரணம். எத்தனையோ வைத்தியர்கள் உணவு, உறக்கம் போன்ற அடிப்படை தேவைகளை கூட துறந்து விட்டுத்தான் இந்த தொழிலை செய்கிறார்கள். மக்கள் வைத்தியர்களை கடவுளுக்கு அடுத்த நிலையில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் நம்பிக்கை சாகடிக்கும் இடங்களில் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்பதை சாவகச்சேரி விடயம் உலகறிய செய்திருக்கிறது. இந்த இடத்தில் இன்னும் ஒன்றையும் கூற விரும்புகிறேன். அதாவது வைத்தியர்களை விட சில தாதிமார்கள் செய்யும் அட்டகாசம் மிகவும் தண்டிக்கப்பட வேண்டியது.
சில தாதிமார்கள் நோயாளர்களையும் அவர்களுடன் வருபவர்களையும் இழிவாக நடத்தும் வைத்தியசாலைகள் பல உண்டு. அவர்களும் மாற வேண்டும். மொத்தத்தில் நல்லவர்கள், உண்மையானவர்கள் உண்மை, நியாயம், நேர்மைக்கு குரல் கொடுத்து பிரதிநிதிகளாக வாழ வேண்டும். நன்றி.